Welcome to my channel Techie Sang. நீங்க புது சப்ஸ்கிரைபரா இருந்தா என் சேனல் இன்ட்ரெஸ்டிங்னு ஃபீல் பண்ணீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல Power BI X Axis Gradient Color Formatting எப்படி பண்றது அப்படிங்கிறது தமிழில் பார்ப்போம். நான் ஒரு சிம்பிள் கிளஸ்டர்ட் காலம் சார்ட் எடுத்திருக்கேன். அந்த காலம் சார்ட்டை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணனா எனக்கு வந்து ஃபார்மட் your visual இங்க போறேன். இதை கிளிக் பண்ண லெஃப்ட் கிளிக் பண்றேன். அண்ட் then X axis போறேன். அண்ட் then கலர்ல கண்டிஷனல் ஃபார்மட்டிங் போறேன். எஃப்எக்ஸ்ன்னு இருக்கு இல்லைங்களா, அங்க கிளிக் பண்றேன். ஓகே, இதுல வந்து கிரேடியன்ட் போறேன். ஆட்டோமேட்டிக்கா கிரேடியன்ட்ல என்னென்ன எடுக்க வேண்டியதுன்னு சொல்லி வந்துரும், உங்களுக்கு லிஸ்ட் ஆயிடும். இதுல ஸ்டோரோட கவுண்ட் மட்டும் வரும். ஸ்டோரோட கவுண்ட்டும் டிஸ்டிங்க்ட் கவுண்ட்டும் வரும். ஓகே, நான் கவுண்ட் செட் பண்றேன். இங்கே நம்ம மினிமம் வேல்யூ என்டர் பண்ணோம். மினிமம் வேல்யூ 1, மேக்சிமம் வேல்யூ வந்து ஸ்டோர்ல வந்து 61 ரோஸ் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 61 ரோஸ் இருக்குன்னு தெரியும். நான் இப்ப 62 மேக்சிமம்னு போடுறேன். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு வந்து இங்க வால்மார்ட் ஸ்டோரோட கலர்ஸ் எல்லாம் பிளாக்ல இருக்கு. ஓகே, நான் இப்போ ஓகே கொடுக்குறேன். ஸ்கை ப்ளூ கலர்ல மாறிடுச்சு. இங்க இப்ப நான் வேற கலர் மாத்தணும்னாலும் பிங்க் கலர் மாத்தணும்னாலும் I will get pink colour here. இப்போ அதே எஃப்எக்ஸ் கண்டிஷனல் ஃபார்மேட்டிங் போறேன். இன்ஸ்டெட் ஆஃப் கவுண்ட் நான் கவுண்ட் டிஸ்டிங்க்ட் போறேன். ஓகே, கவுண்ட் டிஸ்டிங்க்ட்ல ப்ராடக்ட்ல எத்தனை பிரைசஸ் வந்து யூனிக் வேல்யூஸ் இருக்கோ அதுதான் டிஸ்டிங்க்ட். ஓகே, ப்ரீவியஸ் வீடியோல நம்ம பார்த்துருக்கோம். கவுண்ட் டிஸ்டிங்க்ட்னு தனியா ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்க. அதை ரெஃபர் பண்ணிட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கிளியரா புரியும். ஸோ இதை 4ன்னு போட்டேன்னா இந்த கலர் மாத்திடுறேன். ஓகே, நேவி ப்ளூ எடுக்கிறேன். இப்ப நேவி ப்ளூவா மாறிடுச்சு எக்ஸ் ஆக்சிஸ். ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து நீங்க ஃபார்மட் ஸ்டைல்ல எக்ஸ் ஆக்சிஸ்ல பண்ண வேண்டியது, மாற்ற வேண்டியது. Okay, thank you all.